அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். தம்பி, இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இது எதுக்கு இந்த சாலை ஓரங்களில் வச்சிருக்காங்க?
இது யாராச்சும் போகிறப்ப வந்து உட்காரத்துக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக, வேறு எதுக்காகன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம்
போகிறதுக்கு அப்புறம் சாலை ஓரங்களில் உட்காரத்துக்கு இவ்வளோ உயரமாக யாரும் ஏறி உட்கார போகிறதில்ல. இதில் ஒரு அற்புதமான விஷயம், ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. யாராவது நினைவாக ஒரு வேண்டுதலுக்காக இந்த மாதிரி சாலையோரங்களில் இந்த வந்து கல் வச்சு, நடுகல்ங்கிறது வேற, இது பேர் சுமை தாங்கி. இப்போ அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லாங், ரொம்ப தூரத்துல இருந்து நிறைய சுமைகளை தூக்கிட்டு வருவாங்க. டிரான்ஸ்போர்ட் இல்லாத காலங்களில், மாட்டு வண்டி இருந்த காலங்களில் சாலையோரங்களில் ஒரு பொருட்களை விற்பதற்காகவோ அல்லது வேறு ஒரு கிராமங்களுக்கு ஒரு பொருளை கொண்டு போகிறதுக்கோ ரொம்ப நேரம் தலை வச்சிருக்கோம் இல்லையா, அங்கே யாருமே இறக்கி வைக்கிறது யாரும் ஆள் இருக்க மாட்டாங்க. அப்புறம் இறக்கி வச்ச பிறகு தூக்கி வைக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல தான் அந்த சுமை தாங்கிகள் வச்சிருந்தாங்க. இப்போ என்ன செய்வாங்க, நடந்து வந்த வழிப்போக்கர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த சுமைதாங்கிகள்ல தன்னோட எடை பொருளை கொண்டு வந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆத்தாப்புல இந்த மரத்தடியில், இங்கே கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு மரம் வந்திருக்கும், இந்த மரத்தடியில் உட்காந்துட்டு மறுபடியும் இந்த சுமையை ஏற்றிட்டு போகிறதுக்காக எடுத்துட்டு போகிறதுக்கு இலகுவாக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க. எல்லா கிராமங்கள்லையும் சாலையோரங்களில் பார்க்கலாம். இதே போல் இப்போவும் சில இடங்கள்ல இந்த வழக்கங்கள்லாம் இருந்திருக்கு. அப்போ தமிழோட வாழ்வியலும் சரி, அவர்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே மற்றவர்களுக்காக உதவுவதற்காகவும் மற்ற உயிர்களை நேசிக்கும் ஒரு மாண்பு நம்ம தமிழர்கள்ட்ட இருக்கிறதுங்கிறத ரொம்ப ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். நாமும் தமிழ் என்பதில் பெருமை கொள்வோம். இதே போன்ற விஷயங்களை ஆவணப்படுத்துவோம். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.